நடக்கிற கூட்டத்தில் தீர்மானம் எண் ரெண்டு ஆறு ஒம்பது மூணையும் ரத்து பண்ணுங்க. அதுபோக வடக்கு ரெண்டாவது நம்ம மாநகராட்சியில் இருக்கா இல்லையா சார்? வடக்கு ரெண்டு இல்லை இல்லை வடக்கு ரெண்டில் ராணி ஆஸ்பத்திரி இருக்குது. அங்கே குழந்தை பிறந்தா முள்ளூருக்கு போக சொல்கிறீங்க, முள்ளூரில் போய் பதியணுமா? இது தகவல் உங்களுக்கு வந்துச்சா வரலையா? அதை திருத்தத்துக்கு வந்தது கூட நேற்று நாங்கள் எனக்கு வர தான் தெரியும். ரெண்டு நாளைக்கு முன்னாடி போன மாதமே ஒருத்தர் வந்தார். அவரை நாங்கள் அறியாமையில் இருக்காருன்னு நினச்சோம். நாங்கள் தான் அறியாமையாக இருந்திருக்கோம். அவரை வந்து அவர் போய் ஆக்சுவலாக வந்து தாசில்தார்ட்டையே சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்தார் திருத்தத்துக்கு. ஏங்க ராணி ஆஸ்பத்திரிக்கு போய் அங்கே போய் வாங்கினீங்கன்னு கேட்டோம். கடைசியாக நேற்று ஒரு கேஸ்க்கு நானே ஃபோன் பண்ணும்போது அது வந்து இன்னும் மெடிக்கல் காலேஜில் போய் பதிங்கங்கிறாங்க. வடக்கு ரெண்டில் ஒருத்தர் இறந்து போயிட்டா நிச்சயமாக நம்ம தான் சர்டிஃபிகேட் கொடுக்குறோம். அது மாதிரி பர்த் டெத்தோட ஆக்ட் பிரகாரம் எந்த இடத்துல நடக்குதோ அது வெளிநாடாக இருந்தாலும் அங்கே தானே பதியணும். எதற்காக ஒரு மூணு ஆண்டுகளாக நம்ம மக்களை போட்டு அலக்கழிக்கிறாங்க? உங்கள் கவனத்துக்கு வரல.
சார், வடக்கு ரெண்டுல நம்ம ஜுரிடிக்ஷன்ல இருந்த செட்டில் பண்ணி கொடுப்போம்.
அது வந்து இப்போ நான் சம்மந்தப்பட்ட ஒரு எச்சரிக்கை.
சிஹெச்ஓ மேடம், அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுங்க.
நம்ம மாநகராட்சிக்குள்ள இப்போ வந்து ஆக்சுவலாக மெடிக்கல் இப்போ தான் தெரியுது. மக்கள் வந்து இப்போ குலை திருத்தத்துக்கெல்லாம் அலையிறாங்க. அதை வந்து தெளிவுபடுத்தி கொடுங்க. அதுபோக சார், எல்லா சந்தும் பயங்கர குப்பையாக இருக்குது. எஸ்ஓ சார்கிட்ட பல முறை சொல்லியாச்சு. எம்எம்எஸ்ல எவ்வளோ பேர் இருக்காங்க, எந்தெந்த வார்டில் இருக்காங்கன்னு லிஸ்ட்டு சொல்ல சொல்லுங்கள். அதுபோல் இப்போ இந்த இங்கே உள்ள தீர்மானத்தில் எண்பது பேர் வந்து டெங்குக்காக எடுத்திருக்குன்னு சொல்கிறீங்க. சாருக்கு முதல்ல நன்றி. என்னென்னா இந்த கூட்டத்தில் தான் பட்ஜெட்டோடைய விளக்கம் பேப்பர் கொடுத்துருக்கீங்க. இந்த கவுன்சில் ஆரம்பித்து நாலாவது ஆண்டு ஆக போகுது. நாலாவது ஆண்டில் முதல்ல ஆணையருக்கு ஒரு சிறப்பான நன்றி. என்னென்னா பட்ஜெட் பேப்பர் இந்த கூட்டம் மட்டும்தான் வந்திருக்கு. முன்னாடி உள்ளவங்க அது என்னன்னு தெரியல, எனக்கு கொடுக்கவே இல்லை. கொடுத்தா தான் தெரியும் நம்ம நிதி நிலைமை. நிதி நிலைமை நீங்கள் மேல் நோக்கி கொண்டு வரீங்க. அதில் டெங்குக்குன்னு சொல்லி ஒன்றரை கோடி ரூபா வச்சுருக்கீங்க. டெங்கு எங்கே இருக்குது? டெங்குங்கிறது மழை நேரத்தில் வரக்கூடிய விஷயம். அதை ஏன் இவ்வளவு சின்ன வேலை கூட நடத்த முடியாத விஷயத்தில் ஒன்றரை கோடி ரூபாய்க்கு வச்சுருக்கீங்க? இந்த ரெண்டு ஆறு ஒம்பது அதுபோல் பஸ் ஸ்டாண்டில் வந்து ஒருதலை பட்சமாக நாற்பத்தாறு பேருக்கு மட்டும் கடை ஒதுக்கியிருக்கதா தீர்மானம் இருக்குது. எதன் அடிப்படையில் ஒதுக்கியிருக்கோம்? அப்போ பாக்கி பேர் என்னன்னாங்க? அதுங்களை விளக்கம் சொல்லிவிட்டு ரெண்டு ஆறு ஒம்பது அதுபோல் வந்து ஒரு மனைப்பிரிவு வச்சுருக்கீங்க. மனைப்பிரிவு ரூல்ஸ் வந்து கீழே மூணாவது சப்ஜெக்டில் வந்து அவங்க ரோடு பாலம்லாம் போட்டுக்கிறாங்க, அதனால அனுமதி வழங்குங்க. போர்டை ஒட்டி கொடுங்க. இப்போ நிப்பாட்டிங்க. மூணு ரெண்டு ஆறு ஒன்பதை ரத்து பண்ணுங்க. அதுக்கு விளக்கம் கரெக்டாக ரத்து பண்ணலைன்னா நீங்கள் ரத்து பண்ண விட்டா நாங்கள் வெளியில் போகிறோம். இந்த விவரம் சொல்லிடுங்க.
இல்லை, ஒரு நிமிஷம் மேடம். நீங்க டெங்கை பத்தி பேசியிருக்கீங்க. டெங்கு வந்து நம்மளோட அரசோட அறிவுரைப்படி அரசோட அறிவுரைப்படி முந்நூறு வீடுகளுக்கு ஒரு டெங்கு பணியாளர்கள் பணியமர்த்தப்பட வேண்டும். நம்மளோட கார்பரேஷனில் முனிசிபாலிட்டியோட நிலைப்படியே நமக்கு நாற்பத்தி ரெண்டாயிரம் வீடுகள் இருக்கு. அதன்படி நாம் முந்நூறு வீடுகளுக்கு ஒரு பணியாளர் என்ற விதத்தில் நம்ம பணியமர்த்தணும்னா நூற்றி நாற்பது பணியாளர்கள் பணியமர்த்தப்பட வேண்டும். ஆனால் கடந்த காலங்களில் நம்மளுடைய மாநகராட்சியின் நிதிநிலை கருத்தில் கொண்டு முதலில் ஐம்பது பணியாளர்கள் எண்பது பணியாளர்களுக்கு நாம பணி உத்தரவு வழங்கப்பட்டாலும் ஐம்பது பணியாளர்களை கொண்டே நாம் அந்த பணியை மேற்கொண்டு வந்தோம். தற்சமயம் மழைக்காலங்களில் சார் சொன்ன மாதிரி மழைக்காலங்களில் டெங்கு அதிகமாக வரும்பொழுது நம்மளோட அரசு வந்து மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்தாலும் சரி, மானிட்டரிங் ஆஃபீஸராக இருந்தாலும் சரி, தொடர்ந்து நம்மக்கிட்ட பல்வேறு கூட்டங்களில் வலியுறுத்தி ரொம்ப கடுமையான வலியுறுத்தலுக்கு பிறகே அது எண்பது எண்ணிக்கையாக மாற்றப்பட்டது. நூற்றி நாற்பது போடப்பட வேண்டிய எண்ணிக்கை எண்பது எண்ணிக்கையாக மாற்றப்பட்டது. அதன் பிறகு தற்சமயம் ஜனவரி ஐந்து முதல் மாநகராட்சியின் எல்லைகள் விரிவாக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட பதினோரு ஊராட்சிகள் நம்மோடு இணைக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு ஸ்கொயர் கிலோமீட்டர் நூற்றி இருபத்தி ஒரு ஸ்கொயர் கிலோமீட்டராக மாற்றப்பட்டிருக்கு. இந்த நிலையில கோடை காலங்களில் நாம் வந்து தண்ணீர், தங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், தண்ணீர் தட்டுப்பாடு உள்ள மாநகராட்சி நம்மளோட மாநகராட்சி. இப்போதும் நம்மளால நான்கு தினங்களுக்கு ஒரு முறை தான் நம்மளால தண்ணீர் கொடுக்க முடியுது. அப்படி இருக்கிறப்ப நம்மளால என்ன பண்ண முடியும்னா, மக்கள் வந்து ஸ்டோரேஜ் பண்ணாம அவங்களோட குடிநீர் தேவையை நிறைவு செய்ய முடியாதுங்கிற நிலை தான் இப்ப இருக்கு. நம்ம டெங்கு வந்து நன்னீர்ல வளரக்கூடிய கொசுவிலிருந்து வளர்றதுனால இந்த தேக்கி வைத்திருக்கக்கூடிய தண்ணீர்ல தான் அதோட ஸ்ப்ரெட்டிங் அதிகமாக இருக்கிறதுங்கிறதுனால டெங்கு பணியாளர்களை நம்மளால என்ன செய்ய முடியாது, நிறுத்தம் செய்ய முடியாது ஒன்று. இரண்டாவது விஷயம் வந்து நாம வந்து இந்த விஷயங்களை தற்போது மாநகராட்சியா மாறுது. இப்ப நம்ம சார் சொன்ன மாதிரி கடந்த ஐந்து மாதங்களில் இந்த மாநகராட்சி சொத்து வரியில் கிட்டத்தட்ட பதினெட்டு சதவீத வளர்ச்சியை கண்டுள்ளது. இது எந்த காலத்திலும் இல்லாத ஒரு வளர்ச்சி. நாங்க கிட்டத்தட்ட மாநகராட்சியில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட மூணு கோடியே முப்பது லட்சம் ரூபாய் வருமானத்தை உயர்த்தியிருக்கோம். இது மட்டுமல்ல, மாநகராட்சியின் இதர பகுதிகளும் நம்மளோட சேர்ந்து இருக்கிறதுனால வருமானம் இன்னும் அதிகரிக்குது. அதே சமயம் மாநகராட்சியின் இதர பகுதிகளுக்கும் நாம இந்த சர்வீஸை செய்ய வேண்டியது நம்ம மாநகராட்சியோட கடமை. அடுத்ததாக இதோட விலை விகிதத்தை பார்த்தீங்க.
ஒத்தி
அந்த சப்ஜெக்டே ரத்து பண்ணுங்க. நிச்சயமா ரத்து பண்ணா நாங்க எதிர்த்து நாங்க போறோம். நீங்க கூட்டம் நடத்துவீங்க.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
ரெண்டு ஆறு ஒன்பது தீர்மானத்தை ரத்து செய்.
ரெண்டு ஆறு ஒன்பது தீர்மானத்தை ரத்து செய்.
ரத்து பண்ணுங்க சார். ரத்து பண்ணிட்டு நீங்க அதை வந்து டிஸ்கஸ் பண்ணி கொடுங்க.
சார், ரெண்டு விஷயம் நடத்தணும்.
அப்ப நீங்க என்ன வேணாலும் பண்ணி ஓட்டு
அதெல்லாம் சரி வராது சார்.
ஆமாம், ஓட்டெடுப்பு
சார்,
வேற என்ன பண்ணுறது?
ஓட்டு
ஓ, இப்போ இப்போ இருக்கட்டும். இப்போ நிர்வாகத்தில் அப்பா கொஞ்சம் கொஞ்சம் உறுப்பினர்லாம் கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் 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 ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
ஹலோ
சார், சார், பொது நிதியில வந்து ஃபண்டே இல்லைங்கிறீங்க, வேலை நடக்க முடியலங்கிறீங்க. எங்களுக்கு வெளிப்படைத்தன்மை வேணும். எங்களுக்கு வெள்ளை அறிக்கை கொடுங்க. ஏன்னா மக்கள்கிட்ட நாங்க அது மக்களை நாங்க ஃபேஸ் பண்ண முடியல, மக்களுக்கு நாங்க பதில் சொல்ல முடியல.
ஆமாம், அதை கமிஷனர் தருவார்மா, கமிஷனர் தருவார்,
நீங்க வெள்ளை அறிக்கை கொடுங்க, வெள்ளை அறிக்கை கொடுங்க. வெளிப்படைத்தன்மையா இருக்கட்டும் சார்.
கமிஷனர் தருவார், கமிஷனர் தருவார், தருவார் தருவார்.
வெளிப்படைத்தன்மையா இருக்கட்டும், எல்லா மக்களுக்கும் தெரியட்டும். வெளிப்படைத்தன்மையா இருக்கட்டும்.
அப்ப நீங்க ஓட்டெடுப்புல ஜெயிச்சதுனால என்ன தீர்மானம் வேணாலும் வைப்பீங்க, அப்படித்தானே?
மாநகராட்சி நிர்வாகம் வந்து வெளிப்படைத்தன்மையா இருக்கட்டும்.
ஆ போய் சேர்ல உட்காருங்கங்க.
இல்ல, ஓட்டெடுப்புல வச்சாதான் நீங்க எது வேணாலும் வைக்கலாமே. ஓட்டெடுப்புல வைக்கிறதா நீங்க என்ன வேணாலும் வச்சுக்கலாம். நீங்க மெஜாரிட்டி இருக்கணும்னு பண்றீங்க.
எல்லாத்துக்கும் வெளிப்படைத்தன்மை கொண்டு வாங்க.
ஆமா, நிச்சயமா.
நீங்கள் பார்த்தீங்கன்னா
மேடம், உங்களுக்கு ஏகப்பட்ட பணிகள் செய்யப்பட்டிருக்கு. செய்யப்பட்ட பணிகளை நம்ம பேசணும்ல
கொஞ்சம் காதில் வாங்குங்க. இடையில உள்ளதுக்கெல்லாம் இது கொடுக்காதீங்க.
மெஜாரிட்டி இருக்கணும்,
சார்.
விசி
சார்,
அவ்வளவுதானே?
விசி விசி
மாமன்ற மாமன்ற உறுப்பினர்களுக்கு என்னோட பணிவான வேண்டுகோள்,
ஆ அவ்வளோதான்.
மக்களின் அத்தியாவசிய பணியாக டெங்கு.
சார், வெளிப்படைத்தன்மையா பேசுங்க.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
ஏன் மறைமுகமா பேசுறீங்க?
பஸ் ஸ்டாண்ட் என்ன சார் மத்தியானம் வேலை மாவட்ட மக்கள்?
வார்டுல எவ்வளவு வேலை பேலன்ஸ் இருக்கு? வார்டுல எவ்வளவு வேலை பேலன்ஸ் கிடக்கு சார். வார்டுல ஒரு வேலையும் ஆகல. பத்து நாளைக்கு ஒருக்கா தான் தண்ணி வருது. நீங்க நாலு நாளைக்கு ஒருக்கா தண்ணி வருதுன்னு சொல்றீங்க. பத்து நாளைக்கு ஒருக்கா தண்ணி வருது. வார்டுல ஒரு வேலையும் ஆகல எங்களுக்கு.
எதையுமே வெளிப்படைத்தன்மையா பேசுங்க. திறந்த புத்தகன்றிய ஒரு ஃபைல் கண்டுபிடிக்க முடியல இந்த மன்றத்துல, இந்த நகராட்சி நிர்வாகத்துல. மாச கணக்கா தேட முடியல ஒரு ஃபைலை. கொடுத்த ஃபைலெல்லாம் என்ன ஆச்சுன்னு தெரியல. வேலையெல்லாம் அப்படியே பெண்டிங்ல கடந்துகிட்டு இருக்குது. வார்டுக்குள்ள ஒரு வேலையும் ஆக மாட்டேங்குது. ஏரியாக்குள்ள எங்களால போக முடியல, மக்களை சந்திக்க முடியல எங்களால.
கஷ்டமா இல்லைன்னா என்னமோ அவங்க அவங்க பாஸ் பண்ணட்டுங்க, யார் வேணா வரட்டும், கலெக்டர் அவ்வளோதானே. நான் கலெக்டர்
சார் சார் சப்ஜெக்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு
எதுக்கு சார் பஸ் ஸ்டாண்டோடைய கடையை ஒதுக்குறீங்க?
சார் ஒரு நிமிஷம், நான் பஸ் ஸ்டாண்ட் சார் பஸ் ஸ்டாண்டை பத்தி நான் சொல்லிடுறேன்.
எதுக்காக ஒதுக்குறீங்க?
பஸ் ஸ்டாண்டை பத்தி நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன்
சார். அந்த இதை பத்தி பேச வேணாம், பேச வேணாம்.
சார். பஸ் ஸ்டாண்டை எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன், நீங்க பேச யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். அந்த கண்டிஷன்ஸ் இருக்கு, அதுக்கு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு. அந்த பதினெட்டு கோடி தொண்ணூத்தி அஞ்சு லட்சம் ரூபாயில ஒன்பது புள்ளி ஐந்து கோடி சார் நான் சொல்லிடுறேன்
சார், நீங்க ஓப்பனா இந்த சப்ஜெக்ட் வச்சாதீங்க,
சார்.
சார், எனக்கு என்னென்ன நீங்க ஓப்பனா பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நீங்க வந்து இந்த சப்ஜெக்டை முடிங்க, அப்புறம் பேசிக்கலாம், தனியா வர பேசுங்க. நீங்க வந்து இதுல வந்து நிச்சயமா நீங்க அதுல வந்து சப்பக்கட்டு கட்டுறது நல்லா இல்லை சார். நீங்க வந்து மெஜாரிட்டி இருக்குன்னா அப்ப என்ன வேணா நாளைக்கு இதே வந்துடலாமே. மெஜாரிட்டினா எப்படி செல்லுன்னு?
சார்.
இல்ல சார், நீங்க அந்த வார்த்தை சொல்லக்கூடாதுல்ல சார். மெஜாரிட்டி இருக்கு, நாங்க ஓட்டு கொடுத்துருக்கோம்னு சொல்லக்கூடாதுல்ல.
மெஜாரிட்டி என்ன அர்த்தம் அது?
நாங்க அப்படி பண்ணல இது வரைக்கும் சார்.
ஆணையர் வந்து நடுநிலையா செயல்படுங்க சார்.
ஒண்ணும் இல்லை, அங்க என்ன நடந்திருக்குன்னு தெரியும். வாங்க, மீடியா கூட்டி போவோம். அங்க உண்மையாவே நடந்திருக்குன்னா நீங்க அப்ரூவல் கொடுங்க. இல்லைன்னா ஏன் அவ்வளோ அர்ஜென்ட் இருக்கு? என்ன அர்ஜென்டால கொடுக்கணும்? அதை நாற்பத்தி ஆறு கடை சொல்றீங்களா பஸ் ஸ்டாண்ட்ல, யார் யார் அந்த கடை வச்சிருக்கா அந்த லிஸ்ட்டை கொடுங்க.
லிஸ்டா கொடுங்க சார்.
அந்த லே அவுட்டுக்குள்ள டிராயிங்கை கொடுங்க.
நாளைக்கு
அதெல்லாம் கொடுங்க. கொடுங்க. வேலை இருக்கு. என்ன நாம்ஸோ அந்த நாம்ஸ் படி பண்ணுங்க. அதுல என்ன நாம்ஸ் இருக்கு?
அதுக்குள்ள மார்க்கெட்
ஆ, மார்க்கெட் வந்து ஏன் வேலை வந்தாங்க?
சார், மார்க்கெட் வந்து அதாவது ஒரு அது மார்க்கெட் நம்ம காய்கறி மார்க்கெட் கொடுக்குற ஐடியாவில் சப்ஜெக்டா இல்லை அதை க்ளோஸ் பண்ணுற வேற எதுவும் ப்ரைவேட்டில் கொடுக்க போகிறோமா சார்?
முதல்ல டெபாசிட் வாங்குறாங்கல்ல.
அதுக்கு ரெண்டு லட்ச ரூபா வச்சிருக்கீங்க, எப்படி பண்ண முடியும்? ஐம்பதாயிரம் ரூபா அவன் கட்டுறதுக்கே அவனை போராட்டம் பண்ணி அவர் பழைய ஒரு நகர செயலாளர் இருக்கும்போது ஐம்பதாயிரம் ரூபா வசூல் பண்ணி பெரும்பாடாக இருந்துச்சு.
மைக்கு மைக்கு வாங்கி கொடுங்க, மைக்கு கொடுங்க,
நீங்கள் திரும்ப ரெண்டு லட்ச ரூபா வச்சீங்கன்னா எப்படி மார்க்கெட் போகுங்க?
மைக்கு கொடுங்க.
நிச்சயமா.